கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் டிவைன் வேர்ட் ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உலகத்துல நிறைய மொழிகள் உண்டுங்க. ஒவ்வொரு மொழியில எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் அது லெட்டர்ஸ் கம்மி. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல பாத்தீங்க அப்படின்னா இருபத்தாறு ஆல்பபெட்ஸ் தான். ஆனா அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஆல்பபெட்ஸை வச்சு ஒரு லாங்குவேஜே இருக்குங்க. நிறைய வேர்ட்ஸ் மேக் பண்ணலாம். ஒவ்வொரு வேர்ட்ஸ்க்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. இது போலதான் எல்லா மொழிகளுக்கும் இருக்கு. உலக பிரகாரமான மொழிகளுக்கே இவ்வளவு அர்த்தங்கள் உண்டு அப்படின்னு சொன்னா வேதத்துல இருக்கிற வார்த்தைகளுக்கு எவ்வளவு ஜீவன் வல்லமை உண்டுங்க. அது எந்த மொழியில எழுதப்பட்டிருந்தாலும் அதற்குன்னு ஒரு மொழி உண்டு. அதை ஆவியானவர் கிட்ட இந்த நாள்ல விண்ணப்பமா கேட்க போறோம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினெட்டுல வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை எல்லாம் நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லி. புதிய ஏற்பாட்டுல கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவருடைய ஆஸ்திக்கெல்லாம் தலைவனுமாய் இருந்த எத்தியோப்பியனை குறித்து எழுதியிருக்கிறது. அவன் ஏசாயா தீர்க்கதரிசன ஆகமத்தை வாசிச்சு கொண்டு ரதத்துல போய் கொண்டிருந்தானா. ஆவியானவர் பிலிப்பிட்ட சொன்னாரா, நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் அப்படின்னு சொல்லி. பிலிப்பு வந்து பக்கத்துல வரும் பொழுது அதை கேட்டுன்னு வசனம் சொல்லியிருக்குதுங்க. அந்த எத்தியோப்பியன் வந்து சத்தமா வாசிச்சிருக்கணும், அதான் வசனம் அப்படி எழுதியிருக்கிறது. இந்த பிலிப்பு கேட்டது அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாராம். எத்தியோப்பியன் சொன்னானா, ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிலிப்பு என்ன பண்ணாரா, அந்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் பார்த்துட்டு அதை வாசிச்சுட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு ஆண்டவர் அவனுக்கு பிரசங்கம் பண்ணினானாங்க. அப்படி அவர் இயேசுவை குறித்து சொல்ல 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 எத்தியோப்பியனுடைய மனக்கதவு முதலாவது திறக்கப்பட்டது. அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டு தண்ணீரை கண்டு ஞானஸ்தானம் எடுத்தான். அவன் இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான். விசுவாசத்துல வல்லமை உள்ளவனாய் மாறினான். சந்தோஷத்தோடு தன் வழியே போனான். அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் புரியாத வரைக்கும் அவனுடைய வாழ்க்கை வெறுமையாதான் இருந்தது. ஆனால் என்னைக்கு அந்த வார்த்தையினுடைய அர்த்தமோ அதனுடைய ஆழமும் அவன் வெளிப்பாடும் அவனுக்கு கிடைத்ததோ கர்த்தனுடைய வாழ்க்கையை வேறு விதமாய் மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளில தேவனுடைய வார்த்தையை வாசிங்க, அதனுடைய அர்த்தங்களையும் ஆழத்தையும் ஆவியானவர் கிட்ட கேளுங்க. அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார் இல்லையா? உங்க போதகர் கிட்ட கேளுங்க. ஆஹ் ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவாரு. இந்த வார்த்தைகளை நீங்கள் உட்கொள்ளும் போது, இதில் இருக்கிற ஆழங்களையும் அர்த்தங்களையும் நீங்கள் புரிந்து கொள்ளும் போது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை எல்லாம் நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.